கடகராசி என்பர்களே, கடகராசியில் பிறந்தவங்க ரொம்ப காலமாக என்னைக்குடா விடியும் விடியும்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும்ல, கடவுளாக கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் கிடைக்கணும்ல. கடந்த ஒரு வருடமாகவே லைட்டாக ஒரு தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது சார், ஆனால் அது இன்னும் முழு வெளிச்சமாக என்னன்னு தெரியல. ஒருவேளை நெருப்பு குண்டு தான் பக்கத்தில் வருதோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள் பயத்தோடையே சுற்றிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம், கடவுளாக உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் கடகராசிக்காரர்கள் ஃபோன் பண்ணி நிறைய டவுட் கேட்பீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த சில விஷயங்களுக்கான தீர்வு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இல்லை சார், தனிப்படையாக தான் ஜாதகம் பார்க்கணும், பொதுப்படையாக ஜாதகம் பார்க்குறது எப்படி சார் எல்லாத்துக்கும் செட் ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால் அவங்க வந்து கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். பிஸின்னு வந்ததுன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இல்லை ரிப்ளை வரல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட போட்டு வைங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க, ரிப்ளைவும் பண்ணிடுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் கடக ராசி உங்களுடைய லைஃப் டைம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிரித்த நாட்களை விட அழுத நாட்கள் ரொம்பவே அதிகம். இதுலேயும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ராசிநாதன், அதாவது உங்களுக்கான ராசிநாதன் இந்த கடகராசியோட கடவுள் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை தான் நீங்கள் மெயினாக சொல்லணும். உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணை நின்னா மட்டும்தான் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். இல்லையா பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே பாருங்கள், நீங்கள் எதுக்கு போனீங்க அப்படின்னாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்பா அப்படிங்கிற வார்த்தை தான் நீங்கள் அதிகமாக கேட்டிருப்பீங்க. இல்லையா அதை ஸ்கிப் பண்ணி உங்களை டேரெக்டாகவும் மூஞ்சில் அடிச்சுங்க நிறையா பேர் இருப்பாங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணி அசாமல் உங்களை வந்து ஸ்கிப் பண்ணவங்க நிறையா பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருந்த உங்களோட வாழ்க்கையில் ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் வரணும்ல. எல்லாரும் உங்களை ஸ்கிப் பண்ணி எல்லோரும் உங்களை மேலே தூக்கி வச்சு ஒரு மரியாதையோடைய ஒரு சந்தோஷத்தோடு வந்து பார்க்கணும்ல. அப்படி ஒரு காலகட்டம் தான் வரக்கூடிய நாட்கள். ரொம்ப நாளாக சேவிங்ஸ் இல்லாதவங்களுக்கு சேவிங்ஸ், கடன் பிரச்சனை இருந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை தீருது. இதுதான் ஹைலைட்டு. கடகராசியில் கடன் பட்டு இருந்தவங்க, அதான் சொல்லுவாங்களே கடன் பட்டார் நெஞ்சம் போல்பாங்கள்ல, அந்த மாதிரி கடன் பட்டு இருக்கிறவங்களோட நெஞ்சத்தை விட வேறு என்ன க கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கடன் பிரச்சனைலாம் தீருது, மன மகிழ்ச்சி உண்டாகுது, உடல் ஆரோக்கியம் உண்டாகுது. இந்த கடகராசியோடைய குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க எக் எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் போனாலும் கஷ்டத்தைப்பட்டு அப்படியே ஏதோ லைஃப் அப்படியே மூவ் மூவ் பண்ணிக்கலாம்னு போயிடுவாங்க. இவங்களுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ஃபைனலாக கடவுள் காப்பாற்றுற மாதிரி இந்த டைமில் அவங்களை காப்பாற்றி விட்டார். இதுக்கு மேலே சந்தோஷம் மட்டும் தான், மகிழ்ச்சி மட்டும் தான். இதுக்கு மேலே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுலேயும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்கள் யாருக்காவது கண்டிப்பாக ஸ்கின் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தோலில் ஏதாவது ஒன்றோ அல்லது மருவோ இல்லை தேம்பலோ இல்லை ஏதோ ஒரு பிளாக் மார்க்கோ ஏதோ ஒன்று இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க எப்போவுமே ஒரு கலர்னால இண்டிகேட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு கலர், நீங்கள் பிளாக்காக இருக்கீங்களா ஒயிட்டாக இருக்கீங்க, ஏதோ ஒரு கலரை வச்சு உங்களோட பேர் அப்பப்போ இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தாய் தந்தையரினுடைய அரவணைப்பு கொஞ்சம் கம்மி தான். உங்களுடைய தாத்தா பாட்டியோ இல்லை உங்களுடைய சொந்தக்காரர்களோ தான் உங்களை வந்து அதிகமாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பாங்க.
இந்த ராசிக்காரர்கள் சிறு வயதிலிருந்து அதிகமாக கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சிருப்பாங்க. அதிகமாக வந்து பெற்றோர்கிட்ட சேர்ந்து இருந்திருக்க மாட்டாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்கள் இருக்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனத்தை செலுத்தியே ஆகணும். அதுலேயும் உங்களுக்கு வந்து சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ பக்கமாக இடமாற்றம் ஏற்பட்டு தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு பொசிஷன் மாறி இருக்கும். அதாவது பொசிஷன் கொஞ்சம் ஏறி இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன போஸ்டிங்கில் இருப்பீங்க, டக்குன்னு உங்களுக்கு அடுத்த போஸ்டிங் மேல் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பொசிஷன் ஏறி இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள், உங்களுக்கு பிடிச்ச வண்டி வாங்கியிருப்பீங்க. பிடிச்ச வண்டியோ இல்லையோ வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருப்பீங்க. டூ வீலர் வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வீடு கட்டுவீங்க. வீடு கட்டாமல் இருக்கிறீங்க, வீடு கட்டுவீங்க. வீடு இல்லாமல் இருக்கிறவங்க வேறு ஏதாவது ஒரு வீட்டுக்கு குடியாவது போயிருப்பீங்க, புது வீடாவது கட்டியிருப்பீங்க, இல்லை புது வீட்டுக்கு வாடகைக்காவது போயிருப்பீங்க, இல்லைனா இடமாற்றமாகி வேறு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஒரு குவார்ட்டர்ஸோ வீடோ அதில் வந்து தங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி காலகட்டம் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ராசிக்காரர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு நான் ஓப்பனாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மன ரீதியாக சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் சொல்ல முடியாது. உங்களுக்கு சொந்தங்கள் தான் எதிரிகளாகவும் இருந்திருக்காங்க, சொந்தங்கள் தான் ஒரு வகையில் உங்களுக்கு உதவியும் இருக்காங்க. என்ன சார் பண்ணுறது, அவங்கள அடிக்கவும் முடியல, துரத்தவும் முடியல, அணைக்கவும் முடியல அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் வந்திருப்பீங்க. கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடித்தால், நிஜா நிதானத்தை கொஞ்சம் கைப்பிடித்து கைப்பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு அற்புதமான ஸ்டெப்பு தான். இப்போ நீங்கள் வளர்ந்துட்டு வரக்கூடிய நேரம் சொந்தங்கள் உங்களோட இணைந்து தான் வந்துட்டுருப்பாங்க. உங்கள் நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னாவே தெரியும். சார் என்ன ஒன்று அப்படி தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ந்துட்டு வர்றது உங்களுக்கு தெரியல, உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு வார சம்பளம் ஒரு நாள் சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து, நல்ல ஒரு லாபகரமான சைடில் கமிஷன்ஸும் கொடுத்து, போயிட்டு வர மாதிரி ஒரு வண்டியும் கொடுத்து, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு இடமும் கொடுத்து, வீடும் புதுசாக கட்டுற அளவுக்கு ஒரு லேண்ட் உருவாகிட்டு அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சில விஷயங்கள் செய்தீர்கள் என்றால் வரக்கூடிய காலகட்டம் மிக மகிழ்ச்சியான காலகட்டமாக அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு ஃபஸ்ட் பாயிண்ட்டு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுக்கு எல்லா ப்ளஸ்ஸுமே இப்போ ப்ளஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்போ ப்ளஸ் பண்ணி கொடுத்தவரை மறக்கக்கூடாது இல்லை, யார்? குலதெய்வம். குலதெய்வத்தை மறக்காம இருந்தீங்க அப்படின்னாவே நன்மை கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் அதுக்குன்னு ஓவராக ஆட்டம் போடக்கூடாது. கடகராசி தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இருந்தால் வாரி வழங்குற ராசி கடகராசி, இல்லை அப்படின்னா அப்படியே ஒன்றும் தெரியாதாலும் பாவமாக தெரிகிற ராசி இந்த கடகராசி. உண்மையாக இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே போல் யாராவது உங்களை எதிர்த்து நின்னாங்க அப்படின்னா உங்களவுக்கு எதிரியும் கிடையாது. ஆனால் அவங்க மறுபடியும் இன்னொரு நாளைக்கு நம்மளுக்கு தேவைப்படுவாங்க அப்படிங்கிறத மறந்து இருக்கிறதுல ஒரு வெகுளி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்குமே தவிர உங்களுக்கு வந்து எதுவும் தடைப்பட்டு நின்று இருக்காது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தடைப்பட்டு நின்று இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆயிருமே தவிர ஃபுல்லாக தடைப்பட்டு நிற்காது. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மரியாதையான ஸ்டெப் எடுத்து வைங்க. எப்படி இதுதானே ஆகும் அப்படின்னு நினச்சிலாம் தடங்களோடலாம் நீங்கள் போய் பண்ணாதீங்க. மரியாதையான ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மரியாதையான சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை வைக்கிறது, செலவு வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வாகனத்தை நீங்கள் மாற்றுறதோ விற்கிறதோ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இப்போ ஏற்படக்கூடிய காலகட்டம் இல்லையா. அவங்க வாகனத்தை கொண்டு போய் ரிப்பேருக்காக விட்டு ஒரு வாரம் அங்கேயே கிடக்கும், அந்த மாதிரி தான் உங்களோட காலகட்டம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணம், வெளி மாவட்ட பயணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு டூ வீலர்லையோ இல்லை கார்லையோ அந்த மாதிரி வந்து சுற்றுற காலகட்டங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அமாவாசை நாட்களில் இறைவனை வழிபடுவதால் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் அதிகம். பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும், ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலும் வழிபடும் பக்தர்களுக்கு எப்பொழுதுமே இறைவன் துணை இருப்பார். அது குலதெய்வமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டு. இஷ்ட தெய்வங்களும் குலதெய்வமும் இணைந்து உங்களுக்கு வந்து அருள் பாலிக்கும் அப்படிங்கிறது மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. உங்களுடைய கோயில் புதுப்பிப்பாங்க, உங்களுடைய வீடு புதுப்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வாஸ்துக்கள் படி உங்களுடைய வீடுகள் அமைங்க. உங்களுடைய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஜாதக கட்டங்கள் தான் சொல்லும். அதனால் இப்போ நான் சொன்னது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இது உண்மையாக நான் சொன்னதெல்லாம் உண்மையானு சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் அடுத்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் ஒன்று தான். இதை விட டீப்பாக உள்ளே போய் சொல்லுவாங்க, பயங்கர டீப்பாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஷாக் ஆகிற அளவுக்குலாம் டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. கீழே ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம். பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, இது மூணு மட்டும் இருந்ததா போதுங்க. அதை சொன்னீங்க அப்படின்னா போதும், டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அஞ்சு லாங்குவேஜ் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வண்டி வாகனம் எல்லாம் ஓகே சார், தொழிலில் முன்னேற்றம் எல்லாம் ஓகே, பணம் எல்லாம் ஓகே, திருமணம் ஆகாதவங்களுக்கு என்ன சார் ஆகுது அப்படின்னு கேட்பீங்க. திருமணம் ஆகாதவர்கள் முப்பது வயதை தாண்டி இருந்தால் இன்னும் ஒரு மூன்று மாத காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அந்த ஸ்டெப்பு மூலமாக பல நன்மைகள் உண்டு. அதை நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் திருமணம் ஆன சில ராசிக்காரர்கள் கடகத்தில் இருக்கீங்க அப்படின்னா சண்டை சச்சரவை குறைச்சிக்கோங்க. நல்ல ஒரு நீண்ட நாள் பயணத்திற்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணி உங்களுடைய ஃபேமிலியோடு ஜாயின் ஜாயின் பண்ணியிருக்க போகிறீங்க. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேர் உண்டாவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்ல, நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. குழந்தை பேர் உண்டாவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம், மன மகிழ்ச்சியான காலகட்டம், தொழிலில் முன்னேற்றம் உண்டு, கல்வியில் நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றம் உண்டு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்களாம் ஸ்டெப் எடுங்க. இப்போ ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா தான் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து கதவு ஓப்பன் ஆகும். அப்போ தான் அரசு அதிகாரி ஆக முடியும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைகளில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, புதிதாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் உண்டு. நல்ல மன மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு ரொம்பவும் ஆடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா கடகம் எப்போ எந்த மாதிரி திரும்புனே தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு எப்போவுமே பண்ணிகிட்டே இருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பௌர்ணமி அமாவாசையில் பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் கும்பிடுங்க அப்படின்னு. நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துருங்க. முடிஞ்சால் அங்கே ஒரு நாள் தங்க முடிஞ்சு அப்படின்னா தங்கிட்டு வாங்க. அப்படி இல்லையா அங்கே சாப்பாடு செஞ்சு ஒரு பத்து பேத்துக்கு போடுங்க. இல்லை சார் இப்போ பெருசாக சாப்பாடு செய்கிற அளவுக்கு அன்னதானம் அப்படின்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு குண்டாவிலையாவது உணவு ஐட்டம் செஞ்சு அந்த உணவை கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு சின்ன கப்பில் கூட போட்டு அவங்கள சாப்பிட வைங்க. அதை சாப்பிட்றத நீங்கள் பாருங்கள், மிக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஃபீல் உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. அந்த அளவுக்கு சின்ன சின்ன தடைகளும் இருக்குது. அப்போ அந்த தடைகளை எப்படி நிவர்த்தி பண்ணுறோம், எதிரிகள் தொல்லையிலிருந்து எப்படி மீறணும், சின்ன சின்ன திருமணம் ஆகாதவர்களுக்கு எப்படி திருமணம் வாய்ப்புகளை அமைய வைக்கிறது, அதே மாதிரி காதலில் பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு எப்படி காதலை வந்து சரி பண்ணி வைக்கிறது, அதே மாதிரி ஏற்கனவே கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே வந்து தனிப்படையான ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியும். அதுக்குமே வந்து எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வச்சுருக்காங்க. பிரபல ஜோதிடர் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் நிறையா விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம் அடுத்தடுத்த வீடியோக்களை. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.